பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் தொல்லைகளை தடுத்தல் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் - கலெக்டர் பேச்சு. திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் குடும்ப நலத்திட்டம் உலக மக்கள் தொகை தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுசரித்தல் தொடர்பாக துறை அலுவலர்களுடன் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பேசியது. மாவட்ட குடும்ப நல செயலாக்கத்தின் சார்பாக உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினோராம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பதினெட்டு ஒன்றியங்களிலும் ஒவ்வொரு பின்தங்கிய கிராமத்தை தேர்ந்தெடுத்து அக்கிராமத்தில் உயர் வரிசை பிறப்பினை குறைத்தல், பெண் திருமண வயதை உயர்த்துதல், பெண் கல்வியை ஊக்குவித்தல், இரு குழந்தைகளுக்கு இடையிலான பிறப்பு இடைவெளியை குறைத்து மூன்று ஆண்டுகள் என்பதை உறுதி செய்தல் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் தொல்லைகளை தடுத்தல் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், விழிப்புணர்வு ஏற்படுத்த தகுந்த தூதுவர் ஒருவரை நியமிக்க வேண்டும், குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பேசினார். இந்நிகழ்வில் இணை இயக்குனர் மலர்விழி, துணை இயக்குனர் குடும்ப நலம் அன்பரசி, மருத்துவம் காசநோய் அசோகன், மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் செல்வி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.